அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை, குரு பூர்ணிமா, குபேர பௌர்ணமி. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு 10:07 ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். அடுத்த நாளே, அதாவது நாளைக்கே பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை நமக்கு திரும்பி வராது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆனி மாசத்தோட பௌர்ணமி இருக்கு. ஆனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிய குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாள்ல தான் வேதங்களுக்கெல்லாம் குருவாகிய வியாசர் பிறந்த நாள். ஞானம் பெற்ற பிறகு புத்தர் முதல் பிரசங்கத்தை ஆரம்பிச்சதும் இந்த நாள்ல தான். அந்த வகையில ஆனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த பௌர்ணமி வரும். இதுலயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குரு பூர்ணிமா ஒரு ஸ்பெஷலான குரு பூர்ணிமானே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய குரு பூர்ணிமா கூடுதல் சிறப்பு. திரும்பி இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு எப்ப வரும்னு தெரியாது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான ஒரு சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய, பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய 897 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஆனி மாசம் 26ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 8. அடுத்ததா இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. இந்த மாசம் 7வது மாசம் பௌர்ணமியோட, அதுவும் வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். குபேர யோகம் எல்லாருக்குமே ஏற்படுறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டாலே போதும்னு சொல்லி அந்த வீடியோல ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி, நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள உங்க கையில இதை எழுதினாலே போதும், கோடி கணக்குல பணம் சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த தண்ணீர் பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சேனல்ல மொத்தமா 3 லெவல்ல மெம்பர்ஷிப் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு மாசமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி. எப்பயும் போல நம்ம கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் கிடைக்கும். அது இல்லாம நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரீ ரெய்கி ஹீலிங் நான் பண்ண போறேன். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் இருக்கு, அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு, செய்கின்ற தொழில்ல லாபம் கிடைக்க மாட்டேங்குது, கணவன் மனைவி ஒற்றுமை கிடையாது, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடணும், இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கஷ்டத்தை எனக்கு சொல்லுங்க. அதாவது என்னோட மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மட்டும் மெயில் அனுப்புங்க. யார் யாரு நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா இருக்காங்கன்னு அவங்க பேர் எல்லாமே தெரியும். நீங்க உங்களுக்காகவும் மெயில் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அனுப்பலாம். ஆனா ஒருத்தருக்காக மட்டும், அதே மாதிரி ஒரே ஒரு பிரச்சனைக்காக மட்டும் நீங்க அனுப்புங்க. நீங்க மெயில் அனுப்பும் போது யாருக்கு ஹீலிங் தேவைப்படுதோ அவங்களோட போட்டோவை எனக்கு அனுப்புங்க. அதே மாதிரி அவங்களோட பேரை இனிஷியலோட சேர்த்து ஃபுல்லா அனுப்புங்க. அடுத்ததா டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதியையும் மறக்காம அனுப்புங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருந்தாலே போதுமானது. ரேக்கி ஹீலிங் போட்டோ இல்லாம பண்ண முடியாது. சரி, ஏற்கனவே கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஹீலிங் கொடுப்பீங்களா? நான் இப்ப புதுசா சேர்ந்தா எங்களுக்கும் ஹீலிங் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மேலதான் இந்த ரெய்கி ஹீலிங் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நான் கொடுக்க போறேன். அதனால புதுசா ஜாயின் பண்றவங்களும் தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு எனக்கு மறக்காம மெயில் அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஹீலிங் கொடுக்க முடியும். சரி, இப்போ இந்த தண்ணீர் பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த தண்ணீர் பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை நைட்டு 10:07 சரியா நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த டைம்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு இந்த கோல்டன் மினிட் நான் எப்பயுமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தினமும் இந்த கோல்டன் மினிட் வரும். நம்ம சேனல் கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு தினமும் இந்த கோல்டன் மினிட் எப்ப வருதுங்கிறத பத்தி ஒவ்வொரு மாசமும் வீடியோ கொடுக்கறேன்.
இருந்தாலும் இந்த மாதிரி பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய கோல்டன் மினிட்டை நம்ம சப்ஸ்கிரைபரான உங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த நாளோட எனர்ஜியும் இந்த கோல்டன் மினிட்டோட எனர்ஜியையும் ஒன்னா சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு கோல்டன் மினிட் நைட்டு 10 மணி 7 நிமிடங்களுக்கு நமக்கு இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த 10 மணி 7 நிமிடங்களுக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். சரியா 10 மணி 7 நிமிடங்களுக்கு உங்க கையில கண்ணாடி டம்ளர்ல குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரை எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்துறதுக்கு பாருங்க. இது அற்புதமான பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்ணாடி டம்ளர் உங்க வீட்டுல இல்லைன்னா பரவாயில்ல, எவர் சில்வர் டம்ளர்ல குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரை எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நான் எப்படி கொடுத்திருக்கனோ அதே மாதிரி சொல்லுங்க. இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Wolf magic begins now 897. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Wolf magic begins now 897. இன்னைக்கு பௌர்ணமி, உல்ஃப் அனிமலோட ஸ்பிரிட் அதிக அளவுல இருக்கும். இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தும் போது உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாள்ல 897ங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. சரி, ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி wolf magic begins now 897 இத குறைஞ்சது 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சொல்லுங்க. இதுக்கப்புறமா அந்த தண்ணீரை, அதாவது அந்த டம்ளரை மூடி போட்டு மூடி உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருங்க. உங்களால முடியும்னா உங்க வீட்டுல ஜன்னலுக்கு பக்கத்துல, அந்த ஜன்னல் மூடி இருந்தாலும் சரி திறந்திருந்தாலும் சரி, ஜன்னலுக்கு பக்கத்துல இந்த தண்ணீரை மூடி போட்டு வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. நீங்களும் குடிக்கலாம், உங்க கணவர்கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லலாம். 2 பேரும் ஷேர் பண்ணியும் குடிக்கலாம். ஆனா இந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணாம நீங்க மறக்காம காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பௌர்ணமி நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கை மேல நமக்கு பலனை கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.